அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாமக்கல் கவிஞரை பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது வினாக்கள். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பலே பாண்டியா என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? ஆன்சர் பாருங்க, மோகனூர். ஆன்சர் மோகனூர். அடுத்த வினா, நாமக்கல் கவிஞருக்கு மத்திய அரசு எந்த ஆண்டு பத்மபூஷன் விருது அளித்து பாராட்டியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பாரதியாரை முதன் முதலில் நாமக்கல் கவிஞர் சந்தித்த ஊர் எது? ஆன்சர் பாருங்க, காரைக்குடி. ஆன்சர் காரைக்குடி. ராஜாஜி நாமக்கல் கவிஞரை அரசரவை கவிஞராக்கிய ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. நாமக்கல் கவிஞர் பிறந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. நாமக்கல் கவிஞரின் எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டுள்ளது? எந்த புதினம் சொல்லுங்க? ஆன்சர் மலைக்கள்ளன். ஆன்சர் என்ன? மலைக்கள்ளன். இந்த படத்தில் ஹீரோ யாரு? எம்ஜிஆர். ஹீரோ யாரு? எம்ஜிஆர். அடுத்த வினா, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார்? யார் சொல்லுங்க? ஆன்சர் ராஜாஜி. ஆன்சர் ராஜாஜி. நாமக்கல் கவிஞர்களின் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யார்? ஆன்சர் தணிகை உலகநாதன். ஆன்சர் என்ன? தணிகை உலகநாதன். எந்த அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களின் உடைமைகள் பாதுகாக்கப்படுகின்றன? ஆன்சர் சேலம். ஆன்சர் என்ன? சேலம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் மற்றும் இயற்றப்பட்ட ஆண்டு. பிரார்த்தனை எந்த வருடம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. தமிழ் இதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சங்கொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. கீதாஞ்சலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அப்போ ஆன்சர் என்ன? பி. Answer B. அடுத்த வினா, நாமக்கல் கவிஞரின் இசைத்தமிழ் என்னும் உரைநடை எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? எந்த ஆண்டு சொல்லுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. தம் அரசை பிறரால விட்டு விட்டு தாம் வணங்கி கைகட்டி நிற்க பேரும் என்ற பாடலை நாமக்கல் கவிஞர் யாரிடம் பாடி காட்டினார்? ஆன்சர் பாரதியார். தம் அரசை பிறர் ஆள விட்டுவிட்டு தாம் வணங்கி கைகட்டி நிற்க பேரும் என்ற பாடலை நாமக்கல் கவிஞர் யாரிடம் பாடி காட்டினாரு? பாரதியிடம். நாமக்கல் கவிஞர் முதல் முதலாக யாரை ஓவியமாக வரைந்தார்? ஆன்சர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆன்சர் என்ன? ராமகிருஷ்ண பரமஹம்சர். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? யார் சொல்லுங்க? நடுவண் அரசு. ஆன்சர் நடுவண் அரசு. பொருள் பெற்ற யாரையும் புகழாது போற்றாதரையும் இகழாது எனும் வரிகள் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் எங்கள் தமிழ். ஆன்சர் என்ன? எங்கள் தமிழ். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது எனும் பாடலை இயற்றியவர் யார் சொல்லுங்க? வே ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கனார். அடுத்த வினா, பொறுத்துக. ராமலிங்கனார் அதாவது நாமக்கல் கவிஞர் அவர்கள் எத்தனை கட்டுரைகள் எழுதியுள்ளார்? பன்னெண்டு கட்டுரைகள் எழுதியுள்ளார். தன் வரலாறு மூணு, மொழிபெயர்ப்பு நான்கு, புதினங்கள் ஐந்து. அப்போ ஆன்சர் என்ன? D. Answer D. Namakkal கவிஞர் யாருடன் இணைந்து லோகமித்திரன் என்ற இதழை நடத்தினார்? யாருடன் இணைந்து சொல்லுங்க? கோவிந்தராசுடன். ஆன்சர் என்ன? கோவிந்தராசு. அடுத்த வினா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று பாடியவர் யாரு? ஆன்சர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் படைப்பு அல்லாதது எது? ஆன்சர் பாருங்க, மலைக்கள்ளன், என் கவிதை, சங்கொலி இது மூணுமே வந்து நாமக்கல் கவிஞரினுடைய படைப்பு. காந்தி புராணம் என்பதுதான் அவர் எழுதாதது. அருள் நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்று பாடியவர் யாரு? ஆன்சர் வே ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கனார். அடுத்தது தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞரும் யாரு? வே ராமலிங்கனார், அதாவது நாமக்கல் கவிஞர் தான். நாமக்கல் கவிஞரினுடைய இயற்பெயர் என்ன? நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் என்ன? வே ராமலிங்கம். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கம்.
காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுவது யாரு? காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுவது யாரு? நாமக்கல் கவிஞர் தான். உப்பு சத்தியாகிரகத்தின் போது நாமக்கல் கவிஞர் பாடிய கத்தியின்றி இரத்தமின்றி பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? சமுதாய மலர். ஆன்சர் என்ன? சமுதாய மலர். அடுத்த வினா, நாமக்கல் கவிஞர் இறந்த ஆண்டு. நாமக்கல் கவிஞர் எந்த ஆண்டு இறந்தாரு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவுவதில்லை என்று கூறியதும் யாரு? நம்முடைய நாமக்கல் கவிஞர் தான். அடுத்த வினா, நாமக்கல் கவிஞரினுடைய பெற்றோர் யார்? பெற்றோர் யார் சொல்லுங்க? வெங்கடராமன் மற்றும் அம்மணி அம்மையார். அடுத்தது, இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. ஆன்சர் என்ன? ராஜாஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.